அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து நம்ம துஆக்களை பற்றியும் சுன்னத்துக்களை பற்றின பாடம் பார்த்தோம். இப்போது நம்ம கொள்கைகள் பற்றிய பாடம் பார்க்க போகிறோம். கொள்கைகளுக்கு அரபியில் தான் அகீதா அப்படின்னு சொல்லுவாங்க. அகீதானா என்ன? அதாவது ஒரு மனிதன் எந்த காரியத்தை மனதால் நம்புகிறானோ அதற்கு தான் அகீதா, கொள்கைன்னு சொல்லப்படும். ஹல்ரத் உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் அமர்ந்திருந்தோம். அப்போது ஒரு நபர் நபிகளாரிடம் வந்து ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், நீர் அல்லாஹ்வையும் அவன் மலக்குகளையும் அவன் வேதங்களையும் அவன் தூதர்களையும் மறுமை நாளையும் உண்மை என அறிந்து நம்புவதற்கும், மேலும் நன்மை தீமை யாவும் அவன் விதிப்படியே நடக்கிறது என அறிந்து நம்புவதற்கும் ஈமான் என்று கூறப்படும்னு சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், அப்போ ஈமான் அப்படின்னா என்ன? ஈமான் அப்படின்னா நம்புறது அப்படின்னு அர்த்தம். அந்த எதை நம்பணும் நம்ம அப்படின்னா, நம்ம அல்லாஹு தாலாவை நம்பணும், அப்புறம் அவனுடைய மலக்குமாக நம்ம நம்பணும், அப்புறம் அவன் இறக்கி அருளிய வேதங்களை நம்பணும், அவன் அனுப்பிய தூதர்களை நம்பணும், நாளை மறுமை நாளையும் உண்மை அப்படின்னு நம்ம நம்பணும். அதுக்கப்புறம் விதி, அதாவது நன்மையாக இருந்தாலும் அது அல்லாஹ்வின் புறம் தான் இருக்கிறது, தீமையாக இருந்தாலும் அது அல்லாஹ்வின் விதிப்படியே நடக்கிறது அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு தான் ஈமான் அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. நம்ம படிக்க போகிற இந்த கொள்கை அப்படிங்கிறது நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக அவசியமானதாக இருக்குது. இந்த தீனுடைய அஸ்திவாரமே இந்த கொள்கையில் தான் அமைஞ்சிருக்கு. இதனால தான் அல்லாஹு தாலா, அதாவது ஒவ்வொரு சமுதாயமும் இந்த கொள்கை விஷயத்தில் குழப்பிக்கிட்டு இருக்கும்போது தான் அல்லாஹு தாலா என்ன பண்ண அப்படின்னா ரசூல்மார்களை, அதாவது தூதுகளை அனுப்பி அந்த கூட்டத்தினரையே அல்லாஹு தாலா சரி செய்தான். அந்த நபிமார்களும் அந்த எல்லா மக்களையோட கொள்கையும் சரி செய்வதற்காக ரொம்ப தீவிரமாக முயற்சி செஞ்சாங்க. அதே மாதிரி குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லாஹு தாலா தெல்ல தெளிவாகவே சொல்லியிருக்கான். உதாரணமாக ஏகத்துவம், அல்லாஹ்வின் உள்ளமை தன்மைகள் மீது நம்பிக்கை கொள்ளணும், இறை வேதங்கள், இறை தூதர்கள் இவங்கெல்லாம் உண்மையானவங்க நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அதே மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இறுதி நபி அப்படின்னும், அல்லாஹு தாலா இறக்கிய அல் குர்ஆன் அதுதான் இறுதி வேதம் அப்படின்னு நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் வானவர்கள் மேலே, மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்வது, இது எல்லாமே இந்த விஷயத்தில் அடங்கும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல கூறியிருக்கான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வையும் அவன் தூதர்களையும் அல்லாஹ் தன் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி வைத்த வேதத்தையும் அவர்களுக்கு முன் வந் அவர்களுக்கு முன் வந்த மற்ற நபிமார்கள் மீது இறக்கிய வேதங்களையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் யார் அல்லாஹ்வையும் அவன் தூதர்களையும் அவன் வேதங்களையும் மறுமை நாளையும் நிராகரிப்பாரோ அவர் வழி தவறி மிக ஆழமான வழிகேட்டில் வீழ்ந்து விட்டார் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது சூரத்து நிசால நூற்றி முப்பத்தி ஆறாவது வசனத்துல இருக்கு. நம்முடைய இந்த கொள்கை மட்டும் சரியில்லை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதை பற்றின பாடம் தான் படிக்க போகிறோம். முதலாவதாக கலிமா தொய்யிபா. தொய்யிபா அப்படின்னா மனமானது அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். அது என்ன கலிமா தொய்யிபா அப்படின்னா நம்ம அவ்வளவு கலிமா படிச்சிருக்கோம்ல, அந்த கலிமா தான். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அடுத்ததா பாடம் இரண்டு, கலிமா ஷஹாதத். ஷஹாதத் அப்படின்னா சாட்சி கூறுதல் அப்படின்னு அர்த்தம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய அடியாராகவும் உண்மை திரு தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன் அப்படின்னு நம்ம சாட்சி சொல்றது தான் இரண்டாவது கலிமாவா இருக்கு. முதலாவது கலிமா என்ன அப்படின்னா அல்லாஹு தாலா தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்றுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அதே மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய அடியாராகவும் இருந்திருக்காங்க, திரு தூதராகவும் இருந்திருக்காங்கன்னு நம்ம சாட்சி சொல்லணும். இதுதான் இரண்டாவது கலிமா. மூன்றாவது கலிமா எதை குறிக்கும் அப்படின்னா கலிமா தம்ஜீத். தம்ஜீத் அப்படின்னா பரிசுத்தமானதுன்னு அர்த்தம். அல்லாஹ்வை பற்றி நம்ம பரிசுத்தப்படுத்துகிறோம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். அல்லாஹு தாலா மிக பரிசுத்தமானவன். எல்லா புகழும் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரியது. இன்னும் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். உயர்வும் மகிமையும் வாய்ந்த அல்லாஹ்வின் உதவியின்றி பாவத்தை விட்டு தப்பிக்கவும் நன்மை செய்யவும் யாருக்கும் சக்தி இல்லை. மாஷா அல்லாஹ். அல்லாஹுடைய பரிசுத்தமான இதை நம்ம போற்றுறோம். அதாவது அல்லாஹு தாலா தான் மிக பரிசுத்தமானவன், எல்லா புகழுமே அல்லாஹுக்கு தான் இருக்கு, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை.
அல்லாஹு தாலா மிக பெரியவன். அல்லாஹ் உதவி இல்லாம நன்மை செய்யவும் முடியாது, பா பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கவும் முடியாது அப்படின்னு அல்லாஹு தாலாவை நம்ம பரிசுத்தப்படுத்துகிறோம். இதுதான் மூன்றாவது களிமா. மாஷா அல்லாஹ், இந்த மூன்று களிமாவோட இன்னைக்கான பாடம் நிறைவு பெறுது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை கற்றுக்குறோம் அப்படி எதை கற்றுக்குறோமோ அதை வாழ்க்கையில் செயல்பட்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்று சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.